ஓம் சாந்தி. 5/12/2025. பாப்தாதா மதுபன். இன்றைய சாக்காரமுடைய முக்கியமான கருத்துக்களை நாம் பார்க்கலாம். பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, இந்த தூய்மையற்ற உலகம் ஒரு பழைய கிராமமாகும். இது நீங்கள் வசிக்க தகுதியற்றது. நீங்கள் இப்பொழுது புதிய தூய்மையான அந்த பாவனமான உலகத்திற்கு செல்ல வேண்டும் சொல்கிறார் பாபா. கேள்வி கேட்குறாங்க, தந்தை தன் குழந்தைகளின் முன்னேற்றத்திற்காக எந்த ஒரு உதவியை சொல்கின்றார்? பதில் சொல்கிறாரு, குழந்தைகளே, நீங்கள் கட்டளைக்கு கீழ்ப்படிந்தவர்களாகி தந்தையின் வழிப்படி நடந்தபடி இருங்கள். பாப்தாதா இருவரும் ஒன்றாக இருக்கின்றனர். ஆகையால் ஒருவேளை பிரம்ம பாபா சொல்வதனால் ஏதாவது நஷ்டம் ஏற்பட்டால் கூட தந்தை அதற்கு பொறுப்பாவார். அனைத்தையும் சரி செய்து விடுவார். நீங்கள் உங்களுடைய வழிப்படி நடந்து கொள்ள வேண்டாம். சிவபாபாவின் வழி என புரிந்து கொண்டு நடந்து கொண்டிருந்தீர்கள் என்றால் மிகவும் முன்னேற்றம் ஏற்படும். ஓம் சாந்தி. முதன் முதல் முக்கியமான விஷயம், ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தை புரிய வைக்கின்றார். தன்னை ஆத்மா என நிச்சயப்படுத்தி கொண்டு அமர்ந்து தந்தையை நினைவு செய்தீர்கள் என்றால் உங்களுடைய அனைத்து துக்கமும் நீங்கிவிடும். அந்த மனிதர்கள் ஆசீர்வாதம் செய்கின்றனர் அல்லவா? இந்த தந்தையும் சொல்கின்றார், குழந்தைகளே, உங்களுடைய துக்கம் அனைத்தும் தூரமாக போய்விடும். தன்னை ஆத்மா என புரிந்து கொண்டு தந்தையை நினைவு மட்டும் செய்யுங்கள். இது மிகவும் சகஜமாகும். இது பாரதத்தின் பழமையான சகஜ ராஜயோகமாகும். பழமை என்பதற்கு கால அளவு தேவையல்லவா? நீண்ட நீண்ட காலத்திற்கு முன்பு என்றால் எவ்வளவு காலம்? முழுமையாக 5000 வருடங்களுக்கு முன்பு இந்த ராஜயோகத்தை கற்றுக் கொடுத்தேன் என தந்தை புரிய வைக்கின்றார். இதை தந்தையை தவிர வேறு யாரும் புரிய வைக்க முடியாது. மேலும் குழந்தைகளை தவிர வேறு யாரும் இதை புரிந்து கொள்ள முடியாது என்றார் பாபா. ஆத்மாக்களாகிய குழந்தைகளும் பரமாத்ம தந்தையும் வெகு காலம் பிரிந்திருந்தனர் என்ற பாடலும் உள்ளது. நீங்கள் ஏணியில் இறங்கி இறங்கி தூய்மையற்றவர்களாகிவிட்டீர்கள் என தந்தை தான் சொல்கின்றார். இப்பொழுது நினைவு வந்துள்ளது. ஓ பதித்த பாவனா என அனைவரும் கதறுகின்றனர். கலியுகத்தில் தூய்மை இல்லாதவர்கள்தான் உள்ளனர். சத்யுகத்தில் தூய்மையானவர்கள்தான் இருப்பார்கள். அதுவே தூய்மையான உலகமாகும். இந்த பழைய தூய்மையில்லாத உலகம் வசிக்க தகுந்த இடமல்ல. ஆனால் மாயையின் தாக்கமும் குறைவானதல்ல. இங்கே பாருங்கள், 100 125 மாடிகள் கொண்ட பெரிய பெரிய வீடுகளை கட்டியபடி இருக்கின்றனர். இது மாயையின் பகட்டு என சொல்லப்படுகின்றது. சொர்க்கத்திற்கு வாருங்கள் என்றால் எங்களுக்கு இதுவே சொர்க்கம் என சொல்லிவிடுகின்றனர். மாயையின் ஜாலம் அப்படிப்பட்டதாக உள்ளது.
இது மாயையின் ஜாலம் என சொல்லப்படுகின்றது. ஆனால் குழந்தைகளாகிய நீங்கள் அறிவீர்கள், இது பழைய கிராமமாகியுள்ளது. இது நரகம் என சொல்லப்படுகின்றது. பழைய உலகம் இதுவே கொடுமையான நரகம். சத்தியுகத்திற்கு தான் சொர்க்கம் என சொல்லப்படுகின்றது. இந்த வார்த்தை உள்ளதல்லவா? இது விஷம் நிறைந்த உலகம் என அனைவருமே சொல்வார்கள். இந்த சொர்க்கமே நிர்விகாரி உலகமாக இருந்தது. சொர்க்கம் நிர்விகாரி உலகம் என்றுதான் சொல்லப்படுகின்றது. நரகம் விஷமான உலகம் எனப்படுகிறது. இவ்வளவு சகஜமான விஷயம் கூட ஏன் யாருடைய புத்தியிலும் வருவதில்லைன்னு கேட்கிறார் பாபா. மனிதர்கள் எவ்வளவு துக்கமிக்கவர்களாக உள்ளனர், எவ்வளவு சண்டை சச்சரவுகள் நடந்தபடி இருக்கின்றன. நாளுக்கு நாள் அணுகுண்டு போட்டவுடனேயே மனிதர்கள் அழிந்து போகும் அளவு சக்தி வாய்ந்த அணுகுண்டு முதலானவைகளை உருவாக்கியபடி இருக்கின்றனர். ஆனாலும் இன்னும் என்னவெல்லாம் நடக்க உள்ளது என துச்ச புத்தியுள்ள மனிதர்கள் புரிந்து கொள்வதில்லை. என்ன நடக்க உள்ளது என்ற விஷயங்களை தந்தை தவிர வேறு யாரும் புரிய வைக்க முடியாது. பழைய உலகின் விநாசம் ஏற்பட உள்ளது மற்றும் புதிய உலகின் ஸ்தாபனையும் குப்தமாக நடந்து கொண்டிருக்கின்றது. குழந்தைகளாகிய நீங்கள் குப்தமான போராளிகள் என்றே சொல்லப்படுகிறீர்கள். நீங்கள் சண்டை போட்டு கொண்டிருக்கிறீர்கள் என யாராவது புரிந்து கொள்கிறார்களா என்ன? உங்களின் சண்டையே 5 விகாரங்களுடன் தூய்மை அடையுங்கள் என அனைவருக்கும் சொல்கிறீர்கள். ஒரு தந்தையின் குழந்தைகளாக இருக்கிறீர்கள் அல்லவா? பிரஜாபிதா பிரம்மாவின் குழந்தைகள் அனைவரும் சகோதர சகோதரிகள் ஆகியுள்ளனர் அல்லவா? புரிய வைப்பதற்கு மிகவும் யுக்திகள் தேவை. பிரஜாபிதா பிரம்மாவுக்கு அளவற்ற குழந்தைகள் உள்ளனர். ஒரு குழந்தை மட்டும் இல்லை, பெயரே பிரஜாபிதா ஆகும். லௌகீக தந்தையை ஒருபோதும் பிரஜாபிதா என்று சொல்ல மாட்டார்கள். பிரஜாபிதா பிரம்மா எனும் பொழுது அவருடைய அனைத்து குழந்தைகளும் தங்களுக்குள் சகோதர சகோதரிகள், பிரம்மா குமார் குமாரிகளாக உள்ளனர் அல்லவா? ஆனால் புரிந்து கொள்வதில்லை. கல்புத்தி போல, கல்புத்தியாக இருந்தால் புரிந்து கொள்ள முயற்சி கூட செய்யறது கிடையாது. பிரஜாபிதா பிரம்மாவின் குழந்தைகள் சகோதரன் சகோதரிகளாக ஆகிவிட்டனர். விகாரத்தில் செல்ல முடியாது. உங்களின் பெயர் பலகையிலும் கூட பிரஜாபிதா எனும் வார்த்தை மிகவும் அவசியமாகும். இந்த வார்த்தையை கண்டிப்பாக போட வேண்டும். வெறுமனே பிரம்மா என எழுதுவதால் அவ்வளவு சிறப்பாக இருக்காது. ஆக பெயர் பலகையிலும் கூட சரியான வார்த்தையை எழுதி திருத்தம் செய்ய வேண்டும் என்றார் பாப்பா. இது மிகவும் அவசியமான வார்த்தையாகும். பிரம்மா எனும் பெயர் பெண்களுடையதாகவும் உள்ளது. பெயரே கிடைக்கவில்லை என்றால் ஆண் பெயரை பெண்ணுக்கு வைத்து விடுகின்றனர். இவ்வளவு பெயர்களை எங்கிருந்து கொண்டு வந்தனர்? நாடகத்தின் திட்டப்படிதான் அனைத்தும் உள்ளது.
தந்தைக்கு உண்மையானவர்களாக, கட்டளைக்கு கீழ்ப்படிந்தவர்களாக ஆவது என்பது சித்தி வீடு போல் அல்ல. தந்தை மற்றும் தாதா ஒன்றாக உள்ளனர் அல்லவா? இவர் யார் என புரிந்து கொள்ள முடிவதில்லை. ஆக என்னுடைய கட்டளையை கூட புரிந்து கொள்ள முடிவதில்லை என சிவபாபா சொல்கின்றார். தலைகீழாக சொன்னாலும் சரியாக சொன்னாலும் சிவபாபா சொன்னார் என நீங்கள் புரிந்து கொண்டீர்கள் என்றால் சிவபாபா பொறுப்பாளியாக ஆகிவிடுகின்றார். இவர், அதாவது பிரம்மா பாபா சொல்லி நஷ்டம் ஏற்பட்டு விட்டாலும் கூட அவர் பொறுப்பானவராக இருக்கும் பொழுது அவர் அனைத்தையும் சரி செய்து விடுவார். சிவபாபாவுடைய வழி என புரிந்து கொண்டபடி இருந்தீர்கள் என்றால் மிகவும் முன்னேற்றம் ஏற்படும். ஆனால் புரிந்து கொள்வதே கடினமாகிறது. சிலர் பிறகு தன் வழியில் நடந்தபடி இருக்கின்றனர். தந்தை குழந்தைகளாகிய உங்களுக்கு வழி கொடுப்பதற்காகவும் புரிய வைப்பதற்காகவும் எவ்வளவு தூரத்திலிருந்து வருகின்றார். வேறு யாரிடமும் இந்த ஆன்மீக ஞானம் இல்லை. முழு நாளும் இந்த சிந்தனை செய்தபடி இருக்க வேண்டும். மனிதர்கள் புரிந்து கொள்ளும்படியாக என்ன எழுதலாம்? இப்படி இப்படியாக நேரான வார்த்தைகள் மனிதர்களின் பார்வையில் படுமாறு எழுத வேண்டும். நீங்கள் மற்றவர்கள் கேள்வியை கேட்க முடியாத அளவு புரிய வையுங்கள். சொல்லுங்கள், தன்னை ஆத்மா என புரிந்து கொண்டு என்னை நினைவு செய்தீர்கள் என்றால் அனைத்து துக்கங்களும் தூரமாகிவிடும் என தந்தை சொல்கின்றார். யார் நல்ல விதமாக நினைவில் இருப்பார்களோ அவர்கள்தான் உயர்ந்த பதவியை அடைவார்கள். இது ஒரு வினாடியின் விஷயமாகும். மனிதர்கள் என்னென்னவெல்லாம் கேட்டபடி இருக்கின்றார்கள். நீங்கள் எதுவும் சொல்லாதீர்கள், அதிகமாக எதுவும் கேட்காதீர்கள் என சொல்லுங்கள். முதலில் ஒரு விஷயத்தை நிச்சயப்படுத்துங்கள். அதிகமான கேள்விகளின் அடர்ந்த காட்டில் விழுந்துவிட்டால் பிறகு வெளியேற வழி கிடைக்காது. மனிதர்கள் மூடு பனியில் சிக்கி குழப்பமடைந்து விட்டால் பிறகு அதிலிருந்து வெளிவர முடிவதில்லை. இதுவும் அதுபோலத்தான். மனிதர்கள் எங்கிருந்து எங்கோ மாயையின் பக்கமாக வெளியேறி விடுகின்றனர். ஆகையால் முதலில் அனைவருக்கும் ஒரு விஷயத்தை சொல்லுங்கள். நீங்கள் அழிவற்ற ஆத்மா, தந்தையும் கூட அழிவற்றவர், பதித்த பாவனர். நீங்கள் தூய்மையற்றவராக இருக்கிறீர்கள். இப்பொழுது ஒன்று வீட்டிற்கு செல்ல வேண்டும், இல்லை என்றால் புதிய உலகத்திற்கு செல்ல வேண்டும். பழைய உலகத்தில் கடைசி வரை வந்தபடி இருக்கின்றனர். யார் முழுமையாக படிக்கவில்லையோ அவர்கள் கடைசியில் வருவார்கள். எவ்வளவு கணக்கு உள்ளது மற்றும் முதலில் யார் செல்பவர்கள் என படிப்பிலிருந்து புரிந்து கொள்ளப்பட்டுவிடும். பள்ளியில் கூட இலக்கை வைக்கின்றனர் அல்லவா? ஓடி சென்று தொட்டுவிட்டு வர வேண்டும். முதலில் வருபவர்களுக்கு பரிசு கிடைக்கின்றது. இது எல்லைக்கு அப்பாற்பட்ட விஷயம். எல்லைக்கு அப்பாற்பட்ட பரிசு கிடைக்கின்றது. நினைவின் யாத்திரையில் இருங்கள் என தந்தை சொல்கின்றார். தெய்வீக குணங்களை தாரணை செய்ய வேண்டும். அனைத்து குணங்களிலும் நிறைந்தவர்களாக இங்கே ஆக வேண்டும். ஆகையால் சார்ட் வையுங்கள் என பாபா சொல்கின்றார்.
நினைவின் யாத்திரையின் சார்ட் வைத்தீர்கள் என்றால் நாம் லாபத்தில் இருக்கிறோமா அல்லது நஷ்டத்தில் இருக்கிறோமா என தெரிந்து போகும். ஆனால் குழந்தைகள் சார்ட் வைப்பதில்லை. பாபா சொல்கின்றார், ஆனால் குழந்தைகள் செய்வதில்லை. மிக சிலரே செய்கின்றனர். ஆகையால் மாலையும் கூட எவ்வளவு குறைந்தவர்களுடையாகத்தான் உள்ளது. 8 பேர் பெரிய ஸ்காலர்ஷிப் எடுப்பார்கள். பிறகு 108 பேர் கூடுதலாக வருவார்கள். கூடுதலாக யார் வருவார்கள்? பாதுஷா, அதாவது ராஜா மற்றும் ராணி. மிக குறைந்த அளவு வித்தியாசம் இருக்கும். தந்தை சொல்கின்றார், முதலில் தன்னை ஆத்மா என புரிந்து கொள்ளுங்கள் மற்றும் தந்தையை நினைவு செய்யுங்கள். இதுவே நினைவு யாத்திரையாகும். தந்தையின் இந்த செய்தியைத்தான் கொடுக்க வேண்டும். அவ்வளவுதான். அதையும் இதையும் சொல்லிக்கொண்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. மன்மனாபவ. தேகத்தின் அனைத்து சம்பந்தங்களையும் விட்டு பழைய உலகத்தில் அனைத்தையும் புத்தியிலிருந்து தியாகம் செய்ய வேண்டும். ஏனென்றால் இப்பொழுது திரும்பிச் செல்ல வேண்டும், அசரீரி ஆக வேண்டும். இங்கே பாபா நினைவூட்டுகின்றார். பிறகு நான் முழுவதும் முற்றிலும் நினைவும் செய்வதில்லை, ஸ்ரீமத் படியும் நடப்பதில்லை, புத்தியில் பதிவதில்லை. புதிய உலகத்திற்கு செல்ல வேண்டுமென்றால் தமோ பிரதானத்திலிருந்து சதோ பிரதானமாக ஆக வேண்டும். பாபா நமக்கு ராஜ்ய பாக்கியம் கொடுத்தார். நாம் பிறகு இப்படி இருந்தோம், 84 பிறவிகள் எடுத்தோம். லட்சக்கணக்கான வருடங்களுடைய விஷயம் இல்லை. லட்சக்கணக்கான வருஷங்களின் விஷயம் அல்ல. பல குழந்தைகள் தந்தையை அறியாத காரணத்தினால் நிறைய கேள்விகளை கேட்ட வண்ணம் இருக்கின்றனர். முதலில் என்னை மட்டும் நினைவு செய்தீர்கள் என்றால் பாவங்கள் நீங்கும். மேலும் தெய்வீக குணங்களை தாரணை செய்தால் தேவதை ஆகிவிடுவீர்கள். வேறு எதுவும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை என தந்தை சொல்கின்றார். தந்தையை புரிந்து கொள்ளாமல் அதையும் இதையும் கூறிக்கொண்டிருந்தால் தானும் குழம்பி விடுகின்றனர். பிறகு குழப்பம் மற்றவர்களையும் குழப்பம் அடைய வைக்கின்றனர். முதலில் தந்தையை தெரிந்து கொள்வதன் மூலம் அனைத்தையும் தெரிந்து கொண்டு விடுவார்கள். என் மூலமாக என்னை தெரிந்து கொள்வதன் மூலம் நீங்கள் அனைத்தையும் தெரிந்து கொண்டு விடுவீர்கள் அப்படின்றார் பாபா. தெரிந்து கொள்வதற்கு வேறு எதுவும் இருக்காது. பாபா எல்லாத்தையும் நமக்கு புரிய வச்சுறாரு. ஆகினால்தான் 7 நாட்கள் பட்டியில் வைக்கப்படுகின்றனர். 7 நாட்களில் நிறைய புரிந்து கொள்ள முடியும். ஆனால் புரிந்து கொள்பவர்கள் வரிசை கிரமமாக இருக்கின்றனர் என்றார் பாபா. சிலர் கொஞ்சம் கூட புரிந்து கொள்வதில்லை. அவர்கள் ராஜா ராணி ஆவார்களா என்ன? ஒருவர் மீதாவது ராஜ்யத்தை ஆழ்வார்களா என்ன? ஒவ்வொருவரும் தமது பிரஜைகளை உருவாக்க வேண்டும். நேரத்தை மிகவும் வீணாக்குகின்றனர். தந்தை அவர்கள் பாவப்பட்டவர்கள் என சொல்கின்றார். எவ்வளவுதான் பெரிய பெரிய பதவியில் இருப்பவர்களாகட்டும், ஆனால் இதெல்லாம் மண்ணோடு மண்ணாக போகின்றது என தந்தை அறிவார். இன்னும் கொஞ்சம் சமயமே இருக்கின்றது.
விநாச காலத்தில் விபரீத புத்தி உள்ளவர்களின் விநாசம் ஆக உள்ளது. ஆத்மாக்களாகிய நம்முடைய புத்தி எவ்வளவு அன்பானது என்பதை புரிந்து கொள்ள முடியும். சிலர் 1-2 மணி நேரம் நினைவு இருக்கிறது என்று சொல்கின்றனர். லௌகீக தந்தையிடம் 1-2 மணி நேரம் அன்பு வைக்கிறீர்களா என்ன? முழு நாளும் பாபா பாபா என சொல்லிக்கொண்டே இருக்கின்றீர்கள். இங்கே பாபா பாபா என்கின்றனர், ஆனால் ஆழமான அன்பு இருப்பதில்லை. சிவபாபாவை நினைவு செய்யுங்கள் என மீண்டும் மீண்டும் சொல்கின்றார். உண்மையிலும் உண்மையான அன்பு செலுத்த வேண்டும். தந்திரம் செல்லுபடியாகாது. நாங்கள் சிவபாபாவை மிகவும் நினைவு செய்கின்றோம் என பலர் சொல்கின்றனர். பிறகு அவர்கள் பறக்கத் தொடங்கி விடுகின்றனர். பாபா அவ்வளவுதான், நாங்கள் சேவையில் பலருக்கும் நன்மை செய்வதற்காக செல்கின்றோம். எந்த அளவு பலருக்கு செய்து கொடுக்கின்றனரோ அந்த அளவு நினைவில் இருப்பார்கள். பல குழந்தைகள் பந்தனம் உள்ளது என சொல்கின்றனர். அட, பந்தனம் முழு உலகிற்கும் உள்ளது. பந்தனத்தை யுக்தியின் மூலம் நீக்க வேண்டும். யுக்திகள் நிறைய உள்ளன. நாளை இறந்து விட்டீர்கள் என்றால் குழந்தைகளை யார் கவனிப்பார்கள்? கண்டிப்பாக யாரேனும் ஒருவர் கவனிப்பதற்காக வெளிப்படுவார்கள் அப்படின்றார் பாப்பா. அஞ்ஞான காலத்தில் இரண்டாம் திருமணம் செய்து கொள்கின்றனர். இந்த சமயத்தில் திருமணமும் கூட தொந்தரவு மிக்கதாக உள்ளது. யாராவது கொஞ்சம் பணம் கொடுத்து குழந்தைகளை பார்த்து கொள்ளுங்கள் என சொல்லுங்கள். இது உங்களுக்கு மறுபிறவி வாழ்க்கையாகும். வாழ்ந்தபடியே இறந்து விட்டால் பிறகு யார் கவனித்துக் கொள்வார்கள்? எனவே கண்டிப்பாக நர்ஸ் வைத்து கொள்ள வேண்டியிருக்கும். பணத்தால் என்னதான் நடக்காது. கண்டிப்பாக பந்தனத்திலிருந்து விடுபட்டவராக வேண்டும். சேவையில் ஆர்வம் இருப்பவர்கள் தாமாகவே ஓடுவார்கள். உலகிலிருந்து இறந்து விட்டனர் அல்லவா? இங்கே தந்தை சொல்கின்றார், நண்பர்கள், உறவினர்கள் முதலானவர்களையும் கூட முன்னேற்றுங்கள். அனைவருக்கும் மன்மனாபாவா எனும் செய்தி கொடுக்கும் பொழுது தமோ பிரதானத்திலிருந்து சதோ பிரதானமாக ஆகிவிடுவார்கள். இதை தந்தை தான் சொல்கின்றார். மற்றவர்கள் மேலே இருந்து வருகின்றனர். அவர்களின் பிரஜைகளும் கூட அவர்களுக்கு பின்னால் வந்தபடி இருப்பார்கள். கிறிஸ்து அனைவரையும் கீழே அழைத்து வருவது போல கீழே நடிப்பை நடித்து நடித்து அமைதியற்றவராக ஆகும் பொழுது எங்களுக்கு அமைதி தேவை என்கின்றனர். அமைதியில்தான் அமர்ந்திருந்தனர். பிறகு தமது மத தலைவரின் பின்னால் வரவேண்டியிருக்கின்றது. அந்த தர்ம சபர் வந்துட்டார்னா அவருக்கு பின்னாடி அந்த தர்மத்தை சேர்ந்த ஆத்மாக்கள் மேலே இருந்து இறங்கி வர்றாங்க. பிறகு ஓ பதித்த பவனா வாருங்கள் என சொல்கின்றனர். விளையாட்டு எப்படி உருவாகியுள்ளது என்றார் பாபா. அவர்கள் கடைசியில் வந்து லட்சியத்தை மேற்கொள்வார்கள். குழந்தைகள் காட்சியை பார்த்தனர். மன்மனாபவ என்பதன் லட்சியத்தை வந்து எடுத்துக்கொள்வார்கள். இப்பொழுது நீங்கள் பிச்சைக்காரரிலிருந்து இளவரசனாக ஆகின்றீர்கள். இந்த சமயத்தில் யார் செல்வந்தர்களாக இருக்கின்றார்களோ அவர்கள் யாசிப்பவர்களாக ஆவார்கள். ஆச்சரியம் என்றார் பாபா. இந்த விளையாட்டை யாரும் கொஞ்சம் கூட தெரிந்து கொள்ளவில்லை. முழு ராஜ்யம் உருவாகி கொண்டிருக்கின்றது. சிலர் ஏழையாகவும் ஆவார்கள் அல்லவா? இது மிகவும் தொலைநோக்கு யுக்தியுடன் தொலைநோக்கு புத்தியுடன் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்றார் பாபா. பின்னால் நாம் எப்படி இடமாற்றம் அடையப் போகின்றோம் என்பது அனைத்தும் காட்சியாக தெரியும். நீங்கள் புதிய உலகிற்காக படிக்கின்றீர்கள். இப்பொழுது சங்கம யுகத்தில் இருக்கின்றீர்கள். படித்து தேர்ச்சி அடைந்தால் தெய்வீக குலத்திற்கு செல்வீர்கள். இப்பொழுது பிராமண குலத்தில் இருக்கின்றீர்கள். இந்த விஷயங்களை யாரும் புரிந்து கொள்ள முடியாது. பகவான் படிப்பிக்கின்றார். இது கொஞ்சம் கூட யாருடைய புத்தியிலும் பதிவதில்லை. நிராகார பகவான் கண்டிப்பாக வருவார் அல்லவா? இந்த நாடகம் மிகவும் அதிசயமாக உருவாகியுள்ளது. அதை நீங்கள் அறிவீர்கள். நடிப்பை நடித்து கொண்டிருக்கின்றீர்கள். திருமூர்த்தி படத்தை வைத்தும் கூட புரிய வைக்க வேண்டும். பிரம்மாவின் மூலம் படைப்பு விநாசம் தானாகவே ஏற்படத்தான் வேண்டும். வெறுமனே பெயர் வைத்து விட்டனர், சங்கர் விநாசம் பண்றார்னு சொல்லிட்டு. இது கூட நாடகத்தில் உருவாகி உள்ளது என்றார் பாபா. முக்கியமான விஷயம் மறுபடியும் பாபா என்ன சொல்றாருன்னா, தன்னை ஆத்மா என புரிந்து கொண்டு தந்தையை நினைவு செய்தீர்கள் என்றால் அழுக்கு நீங்கிவிடும். பள்ளியில் எந்த அளவு நன்றாக படிக்கின்றனரோ அந்த அளவு அதிக வருமானம் ஏற்படும். உங்களுக்கு 21 பிறவிகளுக்கு ஆரோக்கியமும் செல்வமும் கிடைக்கும். குறைந்த விஷயமா என்ன இது? இங்கே செல்வம் இருக்கலாம், ஆனால் பேரன் பேத்திகள் சாப்பிட அவகாசம் இல்லை. பணம் இருக்கு, ஆனால் பின்னாடி பேரன் பேத்தியில் உட்காந்து சாப்பிடுவாங்கன்னா அந்தளவுக்கு டைம் இல்லைன்றார் பாபா. தந்தை அனைத்தும் இந்த சேவையில் ஈடுபடுத்தி விட்டார் எனும் பொழுது எவ்வளவு சேமிப்பாகிவிட்டது. அனைவருக்கும் சேமிப்பு ஏற்படுவது இல்லை. இவ்வளவு லட்சாதிபதிகள் இருக்கின்றனர். அவர்களின் செல்வம் பயன்படாது. தந்தை ஏற்பதே இல்லை. பிறகு பாபா எடுத்துக்கிட்டாருன்னா அப்புறம் கொடுக்க வேண்டியிருக்கும். தாரணைக்கான முக்கிய சாரம் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, பந்தனத்தை நீக்குவதற்காக யுக்தியை உருவாக்க வேண்டும். மிக உயர்ந்த தந்தையிடம் இதயபூர்வமான அன்பு வைக்க வேண்டும். தந்தையின் செய்தியை அனைவருக்கும் கொடுத்து அனைவருக்கும் நன்மை செய்ய வேண்டும். ரெண்டாவது பாயிண்ட்டு, தொலைநோக்கு புக்தியுடன் இந்த எல்லைக்கப்பாற்பட்ட நாடகத்தை புரிந்து கொள்ள வேண்டும். யாசிப்பவரிலிருந்து இளவரசனாகக்கூடிய படிப்பில் முழு கவனம் கொடுக்க வேண்டும். நினைவிற்கான உண்மையிலும் உண்மையான சார்ட் வைக்க வேண்டும். பாபா வரதானம் கொடுக்கிறாரு. சங்கல்பம் என்ற விதையில் நன்மை என்ற சுபபாவனையை நிறைத்து வைத்திருக்கக்கூடிய விஸ்வ கல்யாணக்காரி ஆகுக. பாபா விளக்க சொல்றாங்க, முழு மரத்தின் சாரம் விதையில் இருப்பது போன்று சங்கல்பம் என்ற விதை ஒவ்வொரு ஆத்மாவின் மீது, இயற்கையின் மீது சுபபாவனை உடையதாக இருக்க வேண்டும். அனைவரையும் பாப் சமான் ஆக்குவதற்கான பாவனை, பலமற்றவர்களை பலசாலி ஆக்கும் பாவனை, துக்கம் அசாந்தி ஆத்மாக்களை சதா சுகமானவர் அமைதியானவர்களாக ஆக்கும் பாவனை என்ற சாரம் ஒவ்வொரு சங்கல்பத்திலும் நிறைந்திருக்க வேண்டும்.
எந்த ஒரு சங்கல்பம் என்ற விதை இந்த சாரமின்றி காயாக, அதாவது வீண் ஆகிவிடக்கூடாது, மற்றவர்களுக்கு நன்மை அளிக்காமல் இருந்துவிடக்கூடாது. ஒவ்வொரு சங்கல்பமும், ஒவ்வொரு சங்கல்பத்திலையும் இந்த நன்மை என்றது அடங்கியிருக்கணும். நன்மைக்கான பாவனையினால் சக்திசாலியாக இருக்கும்பொழுதுதான் பாப் சமான் விஸ்வ கல்யாணக்காரி ஆத்மா என்று கூற முடியும். பாபா ஸ்லோகன் சொல்கிறாங்க, மாயாவின் மோதல்களில் பயப்படுவதற்கு பதிலாக பரமாத்ம சந்திப்பின் மகிழ்ச்சியை கொண்டாடி கொண்டே இருங்கள் அப்படின்றார் பாபா. நல்லது. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நன்றி.